அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. ஆனந்தமாக ஒரு மனிதன் வாழணுன்னா ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். நம்ம வீட்டில் சமைக்கிறோம், அந்த உணவு கெட்டு போனால் என்ன பண்ணுறோம்? சாப்பிடாம தூக்கி போட்டுறோம். அதேமாரி தான் நம்ம கூட பழகக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் சரியில்லைன்னா அவங்கள விட்டுடணும். அவங்க கூட மீண்டும் மீண்டும் பேசிக்கிட்டு வம்பு பண்ணிக்கிட்டு தகராறு பண்ணிக்கிட்டு வருத்தப்படக்கூடாது. பிடிக்கல, சரியில்லை, உனக்கு ஒத்து இல்லைன்னா அவனை விட்டுடணும், கழட்டி விட்டுடணும் போடான்னு சொல்லி. ஏன்னா யாரையும் நம்பி யாரும் பிறக்கவில்லை. நம்ம செத்து போயிட்டால் நம்ம கூட கூட செத்து போகிறேன்னு சொல்லி வரக்கூடியவன் இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு போடா அப்படின்னு அனுப்பி விடணும். சொல்கிறது சரியாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் யோஜனை பண்ணுங்கள். வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும்.